என் அன்பு குழந்தையே, சுணக்கமான வாழ்வில் உற்சாகம் பாதரசம் மணியாய் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கியது போல் மனதின் ஒரு மூலையில் அயர்வாக திட்டமிட்ட எதையும் செய்ய முடியாமல் களை இழந்து இருக்கிறாய். கலங்காதே. அனுபவங்கள் கற்றுத் தருவது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும் தான். எதிர்பாராத திருப்பங்களும் தடங்களும் உன் வாழ்வின் சொந்த கோட்டையை இறைவனின் அருளால் உயர்த்தும். ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, அறிவு கொஞ்சமாக இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் கூடிய உழைப்பு இருந்தால் எதையும் சாதிக்கலாம். கடுமையான உழைப்பே என்றும் உயர்வு தரும். மேடு பள்ளம் இல்லாவிட்டால் உங்கள் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று அர்த்தம். மாற்றி யோசனை செய்யாமல் மாற்றங்கள் வருவதில்லை. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கையும் அழகாகும். ஊரும் வரும் உறவும் வரும். உனக்கான வாழ்க்கை இருந்தால், இல்லாவிடில் எல்லாம் இல்லாமல் போகும். இல்லாமல் போன வாழ்க்கையை இறுக்கி வைக்க கந்தா கடம்பா என்று வாயார சொல்லி துன்பங்களை களைந்து எறி. உன் வாழ்வும் உறவும் வரப்போடு போன நெற்கதிரை போல தழைக்கும். ஓம் முருகா போற்றி. ஓம் முருகா போற்றி. காகம் சனி பகவானின் வாகனமாக கருதப்படுகிறது. அமாவாசை போன்ற நாட்களில் உணவு படைத்து வழிபடுவது வழக்கம். முன்னோர்களின் ஆன்மாக்கள் அமாவாசை என்று காகம் வடிவில் இல்லம் தேடி உணவு உண்டு மனம் மகிழ்ந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். காகத்திற்கு சுத்தமான புதிதான உணவை இலையில் வைத்து படைக்க வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையன்று எள் கலந்த சாதத்தை படைத்தால் சனி பகவானின் ஆதிக்கத்திலிருந்து நிவாரணம் பெறலாம். காகத்தினை வழிபடுவதால் யமன் நமது முன்னோர்களின் மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைவர். காகத்திற்கு உணவு வைப்பதால் புத்தரபாக்கியம் கிடைக்கும். தொடர்ந்து காக்கை காலையில் நம் வைத்து வர அந்த நேரத்திற்கு காக்கை கரைவதால் அவர்களுக்கு முன்னோர் ஆசியும் சனி பகவான் ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கும். ஓம் முருகா போற்றி. என் அன்பு பிள்ளையே, முட்களை தொடாமல் ரோஜாவினை பறிப்பது கடினம். பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் கிடையாது. பிரச்சனைகள் முழுவதுமாக ஒதுக்க முடியாது. தீர்வு உள்ள பிரச்சனைகளை கடந்து செல்வதும் தீர்வில்லாத பிரச்சனைகளோடு நடந்து செல்வதும் தான் வாழ்க்கை. உன் வாழ்வில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு நீ தான் காரணம். யோசிக்காமல் செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது. உன் கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம் உனக்கு எதிரி, அதை குறைத்துக்கொள். ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, எல்லோருடைய வாழ்க்கையும் கடினமான ஒன்றுதான். சூழ்நிலைகள் தான் வேறுபடுமே ஒழிய எல்லோருக்கும் சோகம், கவலை, ஏமாற்றம் உண்டு. நரை, திரை, பிணி, மூப்பு இதுதான் வாழ்க்கை என்று தெரியும். இவற்றால் தான் கஷ்டங்கள். வாழ்வில் கஷ்டங்கள் வந்தால் பரவாயில்லை, கஷ்டங்கள் தான் வாழ்க்கை என்று ஆகிவிட்டது. ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறோம் என்று நினைத்து என்ன செய்ய, விதி என்று அனுபவிக்க வேண்டியது ஆகிவிட்டது. ஒரு மனிதனுக்கு இந்த கஷ்டங்கள் தான் புடம் போட உதவுகிறது. கவலைப்படாதே, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் முருகா போற்றி.